கடந்த ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி தேவேந்திரமுனை துறைமுகத்திலிருந்து கேஷான் புத்தா எனப்படும் மீன்பிடி படகு 6 மீனவர்களுடன் கடலுக்கு சென்றது. குறித்த படகு மாலைத்தீவிற்கு அருகில் சர்வதேச கடற்பரப்பில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக நீரியல் வள திணைக்களம் தெரிவித்தது. அதிலிருந்த மீனவர்கள் இந்தோனேஷியா கடல் எல்லை வரை அழைத்து செல்லப்பட்டிருந்தனர். படகு விபத்துக்குள்ளான சந்தர்ப்பத்தில் மீனவர் ஒருவர் காணாமற் போனதாக கடற்படை பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். மற்றும் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். அவரின் சடலத்தை கடலில் கைவிட்டதாக மீட்கப்பட்ட மீனவர்கள் தெரிவித்ததாகவும் கடற்படை பேச்சாளர் தெரிவித்தார். இலங்கைக்கு தென்கிழக்கே சுமார் 350 கடல் மைல்கள் தொலைவில் படகு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மீட்கப்பட்ட மீனவர்கள் நால்வரும் கடற்படையினரிடம் நேற்று ஒப்படைக்கப்பட்டதுடன் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு இன்று அழைத்து வரப்பட்டனர்.
මුලින්ම ඉන්දුනීසියානු ධීවර යාත්‍රාවක් මගින් තමයි බේරගෙන තියෙන්නේ. ඊට පස්සේ මේ අවස්ථාවට ලැබෙන්නේ.
முதலில் இந்தோனேஷிய மீன்பிடி படகு மூலம்தான் அவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர்.
ඒ ලැබුමත් සමගම කොළඹ නාවික හමුදා මූලස්ථානයේ ස්ථාපිත කරලා තියෙන සාගරික මුදවා ගැනීම සංකල්පන මධ්‍යස්ථානය මගින් ඉතා කාර්යක්ෂමව මුදවා ගැනීම සංකල්ප සිදු කළා.
அவர்களின் மூலம்தான் இலங்கைக்கு தகவல் கிடைத்தது. தகவல் பெறப்பட்டதும் கொழும்பு கடற்கரை தலைமையகத்தில் நிறுவப்பட்டுள்ள கடற்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மத்திய நிலையத்தின் மூலம் வெற்றிகரமாக இந்த மீட்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அது தொடர்பில் அருகில் இருந்த கப்பல் ஒன்றுக்கு தகவல் வழங்கப்பட்டது.
ඒ ආසන්නයේ යාත්‍රා කරන නෞකාවට දැනුම් දීලා තිබුණා මේ පිරිස ගන්න කියන එක.
குறித்த கப்பல் இந்தோனேஷியா கடல் எல்லைக்கு சென்று மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் இந்தோனேஷியா மீன்பிடி படகின் மூலம் அவர்களை மீட்டு ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு அழைத்து வந்துள்ளோம்.
ඒකට බොහොම ඕනෑකමින් යාට දක්වපු යථා තත්ත්වයට පත් කර ගැනීමට අවස්ථාව සැලසුණා.
போஷித நிமாந்த, சாணக்க அமேல, ஓஷான் மதுஷாங்க மற்றும் தம்மிக லக்மால் ஆகிய மீனவர்களை மீட்கப்பட்டுள்ளனர். அவர்கள் மருத்துவ சிகிச்சைகளுக்காக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.